வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு thiruvarutpa. இன்று உள்ள பஞ்சகம் பாடல். பிறவா நெறியது பேசா நிலையது பேசில் என்றும் இரவா உருவது உள் ஏற்றால் வருவது இருள் அகன்றோர் மறவாதுடையது மாதோர் புடையது வாழ்த்துகின்றோர் உறவாய் இருப்பது ஒன்றுண்டே முக்கண்ணோடென் உள்ளகத்தே. இந்த பாடலின் பொருள், பிறவாத தன்மை உள்ளதும் வாக்குக்கு அப்பாற்பட்டதாயிருப்பதும் ஆராய்ந்து சொன்னால் என்றைக்கும் இரவாத வடிவமுள்ளதும் மனதிற்குள் தியானித்து ஏற்றுக்கொண்டால் வெளிப்பட தரிசனமாக வருவதும் அறியாமையாகிய இருள் நீங்கிய ஞானியர் மறவாமல் நினைத்து கொண்டிருப்பதும் பெண்ணை ஒரு பாகத்தில் உடையதும் போற்றுகின்றோரின் உண்மை உறவாக இருப்பதும் ஆகிய ஒரு பொருள் திரிநேத்திரங்கள் உடையதாய் என் மனதின் கண் உள்ளது என்று பாடுகின்றார் ராமலிங்க.